வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, காலையிலிருந்து தமிழக மீடியாக்கள் ஒரு பிரேக்கிங் நியூஸை ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. என்ன தலைப்பு தெரியுமா? கவர்னர்கிட்ட இருந்து பட்டம் பெற மறுத்த மாணவி அப்படிங்கிற தலைப்புல பிரேக்கிங் நியூஸ் ஷேர் ஆகிருக்கு. எங்க நடந்துச்சு, என்ன ஆக்சுவலா நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா. அந்த பட்டமளிப்பு விழால கவர்னர்கிட்ட இருந்து பட்டம் பெற மறுத்த ஒரு மாணவி ஜீன் ஜோசப் அப்படிங்கிற மாணவி கவர்னர்கிட்ட இருந்து பட்டம் பெற மறுத்திருக்காங்க. துணைவேந்தர்கிட்ட இருந்து பட்டத்தை அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு வீடியோவும் வெளிவந்திருக்கு. தமிழக மீடியாக்களும் செய்திகளை ஷேர் பண்றாங்க. உண்மையிலேயே அவங்க மாணவி மட்டும்தானா, இல்ல திமுக பிரமுகருடைய ஃபேமிலியை சேர்ந்தவர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு பார்த்தா திமுக பிரமுகருடைய மனைவியும் அவங்க ஜீன் ஜோசப். எங்க நாகர்கோவில் திமுக இருக்குல்ல, நாகர்கோவில் திமுகவுடைய டெபுட்டி செக்ரட்டரியாக இருக்கிறவர் எம் ராஜன் அவர்கள், அவருடைய மனைவி தான் ஜீன் ஜோசப். அப்ப அது மட்டும் கிடையாது, திமுக நிர்வாகி எம் ராஜனும் அவருடைய மனைவியும் பேசி வச்சுக்கிட்டு தான் அந்த பட்டமளிப்பு விழாவுக்கே வந்திருக்காங்க. கவர்னர் தான் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு, அவர் கையில தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பட்டம் கிடைக்க போகுது. நீங்க என்ன பண்ற அப்படின்னா கவர்னர் இருந்து பட்டத்தை வாங்க வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்த பிறகுதான் அந்த ஃபங்க்ஷனுக்கே வந்திருக்காங்க. அவங்க போட்ட பிளான் படி கவர்னர்கிட்ட இருந்து பட்டத்தை வாங்காம துணைவேந்தர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. திமுக பிரமுகருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படி நடந்துக்கிறதுலாம் ஆச்சரியம் இல்லை. இதுல அவங்க என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க தெரியுமா? கவர்னர் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக செயல்பட்டு வருவதாக அந்த மாணவி குற்றச்சாட்டு அப்படின்னு நியூஸ் பதினெட்டு தலைப்பு கொடுத்திருக்காங்க. பாலிமர் நியூஸ் மட்டும்தான் கவர்னரிடம் இருந்து பட்டம் பெற மறுத்த திமுக பிரமுகரின் மனைவி அப்படின்னு பாலிமர் மட்டும்தான் சரியான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. மீதி எல்லா தமிழக மீடியாக்களும் நியூஸ் எயிட்டீன்லாம் ஒஸ்ட்டு, கார்த்திகை செல்வன்லாம் எப்படா கவர்னருக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக ஏதாவது ஒன்றை பரப்பி விடுவோம் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருப்பாங்க போல. மாணவி அப்படிங்கிற வார்த்தை, அவங்க திமுக பிரமுகருடைய மனைவி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லவே இல்லை. மாணவி பட்டத்தை பெற மறுத்துட்டாங்க, ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக கவர்னர் நடந்துக்கிறாரு அப்படின்னு அந்த மாணவி விளக்கம் கொடுத்ததாக மட்டும் அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க நியூஸ் பதினெட்டு. அவங்க திமுக பிரமுகருடைய ஃபேமிலி மெம்பரா இல்லையா அப்படிங்கிறத அதையும் சேர்த்து போட்டுக்கணும்ல. விஜயகாந்த் சொல்ற மாதிரி ஒரு பக்கத்தை மட்டும் தானே காட்டினீங்க, மறுபக்கத்தை காட்டினா தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்ல. பாலிமருக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை பாஜகவினர் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மேலும் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பெல்லாம் திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வருதோ மக்கள்கிட்ட இருந்து அந்த பிரச்சனைகளை டைவர்ட் பண்றதுக்காக ஹிந்தி விவகாரம், கவர்னர் விவகாரம் இதெல்லாம் புதுசா கிளப்பி விடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல தூய்மை பணியாளர்கள் பனிரெண்டு நாளாக போராட்டம் நடத்தி இருக்காங்க. தூய்மை பணியாளர்களுடைய புரொட்டஸ்ட் தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தலைநகரில் இப்படி நடக்குதாமே, அவங்க பெருசா எந்த ஒரு கோரிக்கையும் முன்வைக்கல, இந்த தூய்மை பணியை தனியார்கிட்ட ஒப்படைக்க கூடாது, ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கக்கூடிய எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதியில சொன்ன விஷயத்தை தான் இப்ப கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. அதை எதுக்காக ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் திமுக கேட்கவே மாட்டேது அப்படின்னு இப்ப பரபரப்பாக மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து திசை திருப்புவதற்காக தான் கவர்னர் விவகாரத்தை எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைச்சாங்க. ஒரு மாணவி பட்டத்தை பெற மறுத்துட்டாங்க அப்படின்னு இதை ஒரு பெரிய டிபேட்டா மாத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இப்ப சோசியல் மீடியா காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ரெண்டு நிமிஷத்துல எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத தேடி தெரிஞ்சுக்கலாம். இந்த நியூஸ் வெளிவந்த அடுத்த ரெண்டாவது நிமிஷமே அவங்க மாணவி மட்டும் கிடையாது, அவங்க திமுக பிரமுகருடைய மனைவி அப்படிங்கிறது ரெண்டு நிமிஷத்துல தெரிஞ்சிருச்சு. இப்ப இந்த விவகாரம் திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தமிழக பாஜகவினர் தமிழக மீடியாக்களை கழுவி ஊத்துறாங்க. பாலிமருக்கு மட்டும் பாராட்டு, அவங்க தான் சரியா நியூஸ் போட்டிருக்காங்க இந்த விவகாரத்துல, மீதி எல்லாருமே ஒருதலை பட்சமாக நியூஸ் வெளியிட்டிருக்கீங்க அப்படின்னு தமிழக மீடியாக்களை அம்பலப்படுத்தியிருக்காங்க தமிழக பாஜகவினர். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.